Join if you like azan, subscribe. ம் கிளாஸ் போயிட்டு எங்கேயாவது?
அவன் இந்த கிளாஸ்
அவனும் போக மாட்டானா? உன்ன மாதிரி தான் இப்போ ரெண்டு பேரும். இப்போ மாதா தானடா. நீங்கள் ரெண்டு பேரும் கிளாஸுக்கு போகல போல.
இந்த பள்ளி கிளாஸ் தான் வரும்.
ம் பள்ளி கிளாஸ். சரி வாங்க சொல்லுவோம். ஆறாவது ஆறு ஆறுக்கு வாங்க. الله أكبر الله أكبر الله أكبر الله أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله.
حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله.
اللهم رب هذه الدعوة التامة والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة والدرجة الرفيعة العالية الصحيح ثم مقاما محمودا الذي وعدته وارزقنا شفاعته وأولها وأولها يوم القيامة إنك لا تخلف الميعاد. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. சரியா சரியா சொன்னேன்.
அவர் தான் மௌலவி. சரியா சொன்னா பிள்ளை
கொட்டை ஊதி போயிட்டு
அல்லாஹ் பாங்கு பாங்கு வந்து நீடிச்சு சொல்லணும்.
ஒரு கடை கடை எழுது.
பிலால் ரலியல்லாஹு பாங்கு வந்து ஹதீஸே இருக்குது, நீடிச்சு சொல்லணும். கபருடைய வேதனைகள் வந்து அந்த நேரம் நீடிக்கிற டைம் வரைக்கும் குறைக்கப்படுது.
வயிறு கொட்டை.
நாளைக்கு நீங்கள் மௌத்தாயிட்டீங்கன்னா கொஞ்ச நேரம் உள்ளுக்குள்ள நீங்கள் செய்யாமல் இல்லையா, எல்லாருக்கும் தண்டனை இருக்குது தானே கபருக்குள்ள, நம்ம உட்படத. அப்போ கொஞ்சமாவது கொஞ்சம் தப்பிக்க மாட்டீங்களா அந்த கேப்பில்? எப்படா கொஞ்சம் ரெஸ்ட் கிடைக்கும் உண்டு. இங்கே பார்த்துங்க, இவர் தான் இந்த சொன்னவர், இந்த கிழவன் தான்.
சரி. ம்.
இன்ஷா அல்லாஹ் மௌத்து இல்லாமல் ஹயாத்திக்கணும். இந்த கிழவன் போகக்குள்ள அப்போ அங்கே சரி லைவ்ல இருக்குது.
கொட்டை ஊதி போட்டான், கொட்டை.
அப்போ இந்த சில வேளை நீங்கள் மௌத்தாயிட்டீங்க வைங்களேன் எனக்கு முன்னே, அப்போ நான் பாங்க சொல்லும்போது அடே தப்சீர் இன்னும் கொஞ்சம் சொல்லுடா, இன்னும் கொஞ்சம் சொல்லுடா, இன்னும் கொஞ்சம் நீட்டி சொல்லுடான்னு சொல்லுவீங்க.
ம். சொல்றா குறையும்.
ஓ சொல்லணும். அப்போ நான் தப்பணும் அப்படின்னு சொல்லக்குள்ள தெரியும் அந்த அருமை. இப்போ தெரியாது, கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் தெரியாது. அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுக்குவோம், மண்டையை கிட்டே போட்டாரு மச்சான் தேவைப்படும். வரா போனா தேவைதானே, கண்ணீர் அஞ்சலி போஸ்டர் இருக்கு.